Hello viewers, welcome to Thamizh Saaral. Today we are going to see direct indirect speech. நம்ம ஆல்ரெடி direct indirect speech ரெண்டு கிளாஸாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் what is direct, what is direct speech, what is indirect speech, what are the steps to be followed to change from direct to indirect speech. அந்த ஸ்டெப்ஸில் வந்து எப்படிலாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், find out the sentence. 4 types of sentence இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து சென்டென்ஸ்னால் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி லாஸ்ட் கிளாஸில் வந்து reporting verb based on the types of sentence reporting verb எப்படி மாற்றணும்னு சொல்லிட்டு இருந்தேன். அதில் வந்து டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸும் இம்பேரட்டிவ் சென்டென்ஸும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி அது வந்து வீடியோஸ் அப்லோட் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து நம்ம சேனலில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து third type of sentence, interrogative sentence. So you all know interrogative sentence na nothing but question, question type. So it ends with automatically question mark. இப்போ இது வந்து இதே மாதிரி தான் இப்படி இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரிப்போர்ட்டிங் வேர்ப் எப்படி சேஞ்ச் பண்றது. When it is a interrogative sentence, how you have to change reporting verb. So reported partன்றது up to the comma, அதில் இருக்க verb வந்து reporting verb. So இப்போ ரிப்போர்ட்டிங் வேர்ப் வந்து செட் இருக்கு, இல்லை anything it may be. இந்த சென்டென்ஸ் வந்து என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்க. இது வந்து ஒரு கொஸ்டின் டைப் சென்டென்ஸ், கொஸ்டின் மார்க்கோட இருக்க கொஸ்டினாக இருந்ததுன்னா you just write asked, enquired, interrogated. These are the three words you have to use when it is a question. எதுக்கு யூஸ் பண்ணோம்? ரிப்போர்ட்டிங் வேர்பை நீங்கள் இப்படி தான் எழுதணும். நீங்கள் வந்து கொஸ்டின் நீங்கள் எல்லாமே கரெக்டாக எழுதிட்டீங்க, ஆனால் ரிப்போர்ட்டிங் வேர்ப் மட்டும் மாற்றாமல் செட்டுனே போட்டாலும் தப்பாயிடும். அதனால் இது இன்ட்ராகேஷன், that is கொஸ்டினாக இருந்ததுன்னா you just add asked, enquired, interrogated. Based on the subject இந்த ஆஸ்க்டு, என்கொயர்டு, இன்ட்ராகேட்டட்லாம் மாறும். அது வந்து நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் வந்து எந்தெந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து எதெல்லாம் யூஸ் பண்ணுறோன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். Next last fourth type of sentence, exclamatory sentence இப்போ பார்க்கலாம்.
Exclamatory sentence is nothing but exclamation mark ஓட end ஆகும், and it may be a wish or our feelings, either it may be happy or sad, emotion, இதெல்லாம் தான் exclamatory sentenceல வரும். Easy identification வந்து it will end with a exclamation mark or it will start with a exclamation mark. So exclamatory sentenceல reporting verb said இருந்தா or say இருந்தா, anything it may be, any reporting verb you have to write. Normal exclamationக்கு வந்து exclaimed. It is for normal exclamation. Exclaimed happily for happy exclamation. Exclaimed sadly for sad exclamation. This is how you have to change exclamatory sentence reporting verb. Exclamatory sentence ஆன ஃபர்ஸ்ட் நீங்க அந்த quoted part குள்ள இருக்க sentence first நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும், அது exclamatory sentence ஆன. அது exclamatory sentence இருந்ததுன்னா ரிப்போர்ட்டிங் பார்ட்ல இருக்க verb வந்து நீங்க எப்படி மாற்றணும்னா நார்மல் எக்ஸ்க்ளமேஷனுக்கு எக்ஸ்க்ளைம்டுனோ, ஹாப்பி எக்ஸ்க்ளமேஷனுக்கு எக்ஸ்க்ளைம் ஹாப்பிலினோ, சேட் எக்ஸ்க்ளமேஷனுக்கு எக்ஸ்க்ளைம் சேட்லினோ நீங்கள் மாற்றணும். That is based on the exclamation. So இப்போ உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் the sentence நாலு டைப்ஸு. அந்த நாலு டைப்ஸில் எப்படி எப்படி ரிப்போர்ட்டிங் வேர்பை பேஸ்ட் ஆன் the sentence மாற்றணுன்றதை நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா connecting word, third step. First step வந்து find out the sentence, second step reporting verb, third step connecting word. இந்த கனெக்டிங் வேர்டை எப்படி மாற்றணும், இதுவும் பேஸ்ட் ஆன் the sentence தான். ஓகேவா? அதனால தான் ஃபர்ஸ்ட் மெயின் ஸ்டெப் என்னது, ஃபைண்ட் அவுட் the sentence. பாருங்க, if it is a declarative sentence, imperative, four types of sentence என்னென்ன? Declarative, imperative, interrogative and exclamatory.
இப்போ கனெக்டிங் வேர்ட். கனெக்டிங் வேர்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிப்போர்ட்டிங் பார்ட்னு ஒன்று இருக்குது direct speechல, ரிப்போர்ட்டட் பார்ட்னு ஒன்று இருக்குது சொல்லியிருக்கேன். ரெண்டு பார்ட் இருக்கும் direct speechஐ பொறுத்த வரைக்கும். Reporting part, reported part. Up to the comma வரைக்கும் இருக்கிறது ரிப்போர்ட்டிங் பார்ட், கோட்டட்குள்ளே இருக்கிறது ரிப்போர்ட்டட் பார்ட். இப்போ இது ரெண்டும் தனித்தனியாக இருக்கு இல்லையா, இதை ஒன்றா சேர்க்குறோம். Indirect speechல உங்களுக்கு ரிப்போர்ட்டிங் பார்ட், ரிப்போர்ட்டட் பார்ட்னு இருக்காது, இந்த கமா கொட்டேஷன்லாம் இருக்காது, ஒன்லி ஃபுல் ஸ்டாப் தான் இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கறதுக்கு, இந்த ரெண்டு பார்ட்டையும் சேர்க்கறதுக்கு நமக்கு ஒரு கனெக்டிங் வேர்டு தேவை. அந்த connecting word based on the sentence எப்படி வரும் அப்படின்னு பார்க்கணும். டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸுக்கு that. Declarative சென்டென்ஸாக இருந்ததுன்னா, அந்த கோட்டட் பார்ட்குள்ளே இருக்க சென்டென்ஸ் டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸாக இருந்தால் that use பண்ணும். Imperative sentence to, not to. Interrogative sentence, if it is a WH question, you have to write the question word itself. Yes or no type question. See, declarative sentence, அந்த quoted part இருக்கிறது declarative sentence, ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா அதுக்கு கனெக்டிங் வேர்டு என்னது? That. அந்த ரிப்போர்ட்டிங் பார்ட்டியும் ரிப்போர்ட்டட் பார்ட்டியும் கனெக்ட் பண்ணுற connecting word that. If imperative sentence அப்படின்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா பாசிட்டிவ் இம்பேரட்டிவ் சென்டென்ஸ்னா டூ போடணும், நெகட்டிவ் இம்பேரட்டிவ் சென்டென்ஸ்னா not to. Okay, if it is a positive imperative sentence you write to. If it is a negative imperative sentence not to. இப்போ பாசிட்டிவ்னா give me your pen, இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் தான். இப்போ நான் நெகட்டிவ்னா don't do this, don't give me, இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் வந்து not to பண்ணும், நெகட்டிவ். ஓகே, இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ்னா WH words, WH டைப்பில் who, what, how, which, when இதெல்லாம் வருது இல்லையா, இந்த மாதிரி WH டைப்பில் வர்றது எல்லாமே வந்து அந்த கொஸ்டின் வேர்டு, அந்த ஸ்டேட்மெண்ட், அதாவது அந்த கோட்டட் பார்ட்டுக்குள்ளே என்ன கொஸ்டின் வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்களோ அதே கொஸ்டின் வேர்டையே தான் நம்ம கனெக்டிங் வேர்டாக யூஸ் பண்ணுவோம். எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னலாக எந்த ஒரு கனெக்டிங் வேர்டும் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். Okay, if it is a yes or no type question, yes or no type கொஸ்டின்னா நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டிங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்து எஸ் இல்லைனா no. Do you like ice cream? Yes or no, இதுதான் ஆன்சராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எஸ் ஆர் நோ டைப் கொஸ்டினுக்கு வந்து you can use either if or whether. இஃப்பும் use பண்ணலாம், வெதரும் யூஸ் பண்ணலாம். ஓகே, WH type கொஸ்டின்னா same question word.
Yes or no type கொஸ்டின்னா if or whether. And exclamatory sentence, sad exclamation, it may be sad exclamation, happy exclamation or normal exclamation, anything you have to use that. Declarative sentence exclamatory sentence நம்ம யூஸ் பண்ற கனெக்டிங் வேர்ட் சேம் தான், that. Imperative, interrogative two connecting words நம்ம யூஸ் பண்ணுவோம். Imperative positive statementக்கு to, negative statementக்கு not to. Interrogative WH questionக்கு the same question word. Yes or no type questionக்கு if or whether. Okay, so second rule வந்து முடிச்சிட்டோம். நம்ம ரிப்போர்ட்டிங் வேர்ப்னா எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு கனெக்டிங் வேர்டும் முடிச்சிட்டோம். And we will see the fourth step tomorrow. Thank you guys.